கணபதி எல்லாம் தருவான், murugan முன்னிற்கும். mayilai மன்னாரின் kandhar anuboothi விளக்கம். அடுத்த பாட்டை கேட்பதற்காக கூடியிருந்தோம். mannaar என்ன சொல்லப் போகிறான் என எல்லாருக்கும் ஒரு ஆவல். அந்த நேரத்தில் வேக வேகமாக ஒருவன் ஓடி வந்து நேரே மன்னாரின் கால்களில் விழுந்தான். அனைவரும் பதறிப்போனோம். என்னடா கேசவா, என்ன சமாச்சாரம் என அன்புடன் தூக்கி நிறுத்தினான் mannaar. அண்ணே, நீ தானே என்னையை காப்பாற்றணும். நொச்சி கொப்பம் ஆளுங்க ரவுண்டு கட்டி அடிக்க வர்றாங்கண்ணே. இத்தனைக்கு நான் ஒன்றுமே பண்ணலண்ணே. நம்ம ராசு பேருக்கு ஹெல்ப் பண்ண போய் இப்படி ஒரு தாவு வந்துருச்சுண்ணே என அழத் தொடங்கினான் குகேசவன். சரி சரி, அழுவாத, என் கையில் வந்து சொல்லிட்டேல்ல, என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன். நொச்சிக்குப்பம் பீட்ரு நம்ம ஆள் நம்ம கூட இருந்து வந்தான், நீ ஒன்றும் கவலைப்படாத, பொட்ட புள்ள மாதிரி அழறாம்பார் என அவனை தேற்றினான் mayilai mannaar. எங்களை பார்த்து, இப்போது இந்த கேசவன் இருக்கானே அதே மாதிரி தான் இப்போ சொல்ல போகிற பாட்டும், அதுக்குன்ற மாதிரியே இப்போ இங்கேயும் ஒரு சீன் ஆகி போச்சு என சிரித்தபடியே என்னை பார்க்க உடனே அடுத்த பாடலை பாடி காட்டினேன். சாகாதெனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள், வாகா Muruga மயில் வாகனனே யோகா சிவஞானோபதேசிகனே. சாகாது எனையே சரணங்களிலே கா கா நமனார் கலகம் செய்யும் நாள், வா கா Muruga மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. இதுக்கு முன்னாடியே ஒரு 2-3 பாட்டு இது போல சொல்லியிருக்கிறாரு அன்னையார். இந்த பாட்டு எப்படி படிக்கணும்னா, நமனார் கலகம் செய்யும் நாள் சாகாது எனையே சரணங்களிலே கா கா. நமன்னா யம, அவரை கொஞ்சம் மரியாதையாக நமனார்னு சொல்கிறார். மாம மாமனார்னு மாதிரி வச்சுக்கேன். இவரோட வேலை என்னான்னு நமக்கு எல்லாமே தெரியும் நல்லாவே. எப்போ நம்ம டைம் முடிய போகுதுன்னு ஒரு கணக்கு வச்சுக்கின்னு கரெக்டாக போய் நின்றுடுவார் காவு வாங்கிறதுக்கு. அதுவும் சும்மா எல்லாம் போக மாட்டார். பெரிய கடாமீசியை திரியிக்கின்னு எருமைக்கடா மேலே குந்திக்கின்னு கையில் ஒரு கவுத்தை வீசிக்கின்னு ஒரு தோரணையோட தான் வருவார் இந்த ஆள். கிளம்பு கிளம்பு நேரமாச்சு அப்படின்னு அதட்டுவாராம். அதைத்தான் கலகம் பண்ணுறதுன்னு கொஞ்சம் பயத்தோடையே சொல்லி காட்டுறார். முந்தி ஒரு பாட்டில் சொன்னேனே, பெரிய மந்திரி வந்தால் மற்ற மந்திரிங்களாம் எழுந்து நிற்பாங்கன்னு. அதுபோல் இந்த யமனார் பண்ணுற கலாட்டாவை எப்படி நிறுத்துறதுன்னு கொஞ்சம் யோசிக்கிறார். ஆர்கிட்ட போனால் நம்ம தப்பிக்கலாம்னு நினச்சி பார்க்குறார். இருக்கிறதுலையே ரொம்ப பெரிய ஆளாக இருக்கணும், அவருக்கு மேலே பெரிய சாமியே கிடையாதுன்ற மாதிரி இருக்கணும். அப்படியாப்பட்ட சாமிகிட்ட போய் அவரோட காலை பிடிச்சி கதறினா அவர் கருணை பண்ணுவாருன்னு ஒரு ஐடியா வருது. உடனே அது யாருன்னு புரிஞ்சிருது. Muruga, நீதான் கதி, உன்னோட பாதமே எனக்கு சரணாகதி, நீ தான் காப்பாற்றணும், உடனே வந்து நான் செத்து போவா காப்பாத்துப்பான்னு கதறார். இந்த விஷயம் கொஞ்சம் லேசாக உதைக்கும். அத்தப்படி சாவாமல் காப்பாற்ற முடியும்னு ஒரு டவுட் கிளம்பும். அதில் தான் இந்த அனுபூதி சமாச்சாரம் ஒளிஞ்சு இருக்குது. சாதாரணமாக ஒருத்தர் செத்து போனாக்க யமன் வந்து உசுரை எடுத்துக்கின்னு போய் அவரோட பாவ புண்ணிய கணக்கை பார்த்து எங்கே போகணுமோ அங்கே அனுப்பிச்சி வச்சு அந்த காலம் முடிஞ்சதும் சொர்க்கமோ நரகமோ அங்கேருந்து மறுபடியும் இன்னொரு புறவை எடுத்து கீழே பூமிக்கு வந்துடுறது தான் வழக்கமாக நடக்கிற சமாச்சாரம். ஆனால் காண்டிக்கு முருகனோட காலில் போய் விழுந்துட்டா அவரோட கருணை கிடைச்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா இந்த சாவுன்றதே கிடையாது. எப்பவும் அவர் கூடவே தன்னை வச்சுக்கிடுவாராம். அது தெரிஞ்சதால தான் காலு ரெண்டு தபா தன்னை காப்பாற்ற சொல்லி கேட்குறாரு அருணகிரியார். அவ்வளோ அவசரம். சரி சரி புரியுது, இப்போ நீ என்ன கேட்க போறேன்னு. இதுக்கும் அடுத்த ரெண்டு வரைக்கும் என்ன சம்பந்தம் தானே ஆர்வமாக காத்துன்னுக்கிற. இருக்கிறதுலையே பெரிய சாமியாக பார்த்து தேடினாருன்னு சொன்னேன்ல, அதைத்தான் எப்படின்னு இந்த ரெண்டு வரியிலையும் சொல்லி காட்டுறார். வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனேன்னு. வாகான்னு முத வார்த்தை. இதுக்கு பல மாதிரியாக அர்த்தம் சொல்லலாம். சீக்கிரமாக வந்து வாப்பா, வந்து காப்பாற்றுவா, வா கா சீக்கிரமாக வாப்பா வந்து காப்பாற்றுப்பான்னு ஒரு பொருள். வாகான்னா அழகான வாகனத்தில் வர்றவனேன்னு சொல்லலாம். வாகுன்னா அழகுன்னே ஒரு அர்த்தமும் கீது. அப்படி பார்த்தா ரொம்ப அழகானவனேன்னு புரியும். அடுத்தாப்புல முருகா. இதுக்கு அர்த்தம் நான் சொல்லவே வேணாம். பேரை கேட்டதுமே உடம்புலாம் அப்படியே புல்லரிச்சிடும். அப்படி ஒரு சொல்லு இந்த முருகான்றது. யமன் வர்ற அந்த சங்கடமான நேரத்தில் உடனே வர்ற சாமியாகவும் இருக்கணுமே. அதுக்குத்தான் அடுத்ததாக மயில் வாகனேன்னு செல்லமாக கூப்பிட்டு முருகனுக்கே அந்த நினப்பை கொடுக்குறார். பெருச்சாளி மாடு அது இதுன்னு மெதுவாக வர்ற சாமிங்களை விட இந்த மயில் மேலே வர்ற சாமி கொஞ்சம் வசதியாகப்படுது இவருக்கு. பழம் வேணும்னு உலகத்தையே ஒரு செகண்டில் சுற்றி வச்ச பறவையாச்சே, அதனால இதை பிடிச்சிக்கினார். கருட மேலே வர சாமி கூட ஆனை வந்து ஆதி மூலமேன்னு கத்துனப்போ அந்த கருடனை விட்டுட்டு அவரே நேராக வந்தார்னு ஒரு கதை படிச்சிருக்கார். அதனால் இந்த mayilai செலக்ட் பண்ணிட்டார். யோகா, இந்த யோக சக்திங்கள்லாம் இதை நல்லாவே தெரிஞ்சு வச்சுக்கின்னு எல்லாருக்கும் கொடுக்குற சாமியும் Murugan தான் நினச்சி யோகான்னு கூப்பிடுறார். இப்போ தான் கொஞ்சம் குழப்பமாக போடுது அருணகிரியாருக்கு. இவரே இத்தனை வசதினா இவரோட நைனா, அதான் நம்ம கபாலி, அவர் இவரை விடவும் பெரிய ஆள் இல்லையான்னு. இவர் கையில் இருக்கிற அத்தனை சமாச்சாரமும் அவர் கையிலையும் இருக்குது. அப்போ ஆரை கூப்பிட்றதுன்னு யோசனை பண்ணுறார். ஏன்னா எமனை கெலிக்கிறதுக்கு வர்ற சாமி ரொம்ப வசந்ததாக இருக்கணும்ல, அதான். அப்போ தான் டக்குன்னு நெத்தி பொட்டில் போட்ட மாதிரி ஒரு விஷயம் நினப்பில் வருது. அட, அந்த பரமசிவனே இவர்கிட்ட மண்டி போட்டு பாடம் கேட்டவராச்சே, அப்போ ஆறு வசதியாக இருக்க முடியும்? மெய்யாலுமே நம்ம Murugan தான் முடிவு பண்ணிட்டு சிவஞான உபதேசிகனேன்னு அடக்க ஒடுக்கமாக பயபக்தியாக கையை கட்டிக்கினேன்னு கெஞ்சுறார். சிவ ஞான உபதேசிகனேன்னு. நீ மட்டும் வந்து உன்னோட ரெண்டு காலையும் காட்டி எனக்கு கருணை பண்ணினேன்னா நான் அதுக்கப்பால சாவே இல்லாத ஒரு நிலைக்கு போயிடுவேனே, உடனே வந்து காப்பாத்துப்பான்னு இந்த பாட்டில் சொல்கிறார்.
அனுபூதின்ற ஒன்று வந்துருச்சுன்னா என்ன நிலைக்கு நாம் போவோம்னு சொல்லாமல் சொல்லி உனக்கும் எனக்கும் புரிய வைக்கிறாரு அருணகிரிநாதர் என சொல்லிவிட்டு, சரி நீ வா கேசவா, என்ன சமாச்சாரம்னு விசாரிப்போம் பீட்டர்கிட்ட என அவனை அழைத்து கொண்டு அந்த பக்கமாக வந்த ஒரு ஆட்டோவில் ஏறி கிளம்பினான் mayilai Mannaar. ஓம் சரவண பவ.
காகாதெனையே சரணங்களிலே காகாதமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகாமயில் வாகனனே யோகா சிவஞானோபதேசிகனே.
வேலும் மயிலும் துணை, Murugan அருள் முன்னிற்கும், அருணகிரியார் புகழ் வாழ்க. ஓம்.